வணக்கம். இன்னைக்கு நாம நவீன இந்தியாவோட ஒரு ஆச்சரியமான, அதே சமயம் ரொம்பவே சிக்கலான பயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் நம்பர்ஸ், டேட்ஸ் பத்தினது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷமா ஒரு நாட்டையே உருவாக்குன சவால்கள், வெற்றிகள், அப்புறம் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கிற முரண்பாடுகள், இதையெல்லாம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி வாங்க, இந்த தேசத்தோட ஆரம்பத்திலிருந்தே போவோம். அதாவது இந்தியா பிறந்த அந்த நேரத்திலிருந்து. அது ஒரு நம்பிக்கையான தருணம் தான். ஆனா அதே சமயம் அது ஒரு பயங்கரமான நெருக்கடியும் கூட. பிரிவினைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு வரலாற்று சம்பவம் கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையே புரட்டி போட்டுச்சு. ஆனா அந்த சாம்பல்ல இருந்து தான் ஒரு புது தேசத்துக்கான கனவும் முளைச்சது. அந்த பிரிவினையில எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உயிர் சேதம். அது ஒரு பெரிய சோகம். ஆனா அந்த பெரிய சோகத்திலிருந்து தான் இந்தியாவோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போற ஒரு புது அரசாங்கம் உருவாச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இந்தியா அதிகாரப்பூர்வமா ஒரு கூட்டாட்சி குடியரசா மாறுச்சு. இதோட அர்த்தம் என்னன்னா, பல மொழிகள், பல மதங்கள், பல இனங்கள் இருக்கிற ஒரு பெரிய சமூகத்தை ஆள்றதுக்கு ஒரு ஜனநாயக பார்லிமெண்ட் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. இதுதான் அடுத்த எழுபது வருஷத்துக்கு மேல இந்தியா பயணிக்க போற பாதைக்கு அஸ்திவாரமா அமைஞ்சது.
சரி, இப்போ இந்தியாவோட பொருளாதாரம், சமூகம் இதுலெல்லாம் எவ்ளோ பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போற நம்பர்ஸ்லாம் சாதாரணமானதில்ல. இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல நடந்த மிக ஆச்சரியமான மாற்றங்கள்ல ஒன்னோட கதைய இந்த நம்பர் சொல்லுது.
முதல்ல இந்த மக்கள் தொகை வளர்ச்சியை பாருங்களேன். நம்பவே முடியாத அளவுக்கு இருக்கு. இந்தியா குடியரசானப்போ இருந்ததை விட இப்போ மக்கள் தொகை கிட்டத்தட்ட நாலு மடங்கு அதிகரிச்சிருக்கு. மத்த எல்லா மாற்றங்களுக்கும் இதுதான் ஒரு விதத்துல ஆரம்ப புள்ளி.
இந்த மக்கள் தொகை வளர்ச்சி ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் தனிநபர் வருமானமும் பயங்கரமா ஏறி இருக்கு. இது கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கை தரத்தை மொத்தமா மாத்தி அவங்களோட பொருளாதார நிலைமையே வேற லெவலுக்கு கொண்டு போச்சு.
பொருளாதாரம் மட்டும் இல்ல, கல்வியிலையும் இந்தியா ஒரு பெரிய ஜம்ப் அடிச்சிருக்குன்னே சொல்லலாம். சுதந்திரம் கிடைச்சப்போ ஆறு பேர்ல ஒருத்தருக்கு கூட படிக்க தெரியாது. ஆனா இன்னைக்கு நாலுல மூணு பேருக்கு எழுத படிக்க தெரியும். இது எவ்வளவு பெரிய சமூக முன்னேற்றம்னு பாருங்க.
இதோட விளைவு என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு ஏழை நாடா இருந்த இந்தியா இன்னைக்கு ஐடி சர்வீசஸ்ல ஒரு ஹப்பா இருக்கு. ரொம்ப வேகமா வளர்ற ஒரு பெரிய பொருளாதார சக்தியா மாறி இருக்கு. இந்த மாற்றத்துக்கு பின்னால இருக்கிற முக்கியமான என்ஜின் வளர்ந்து வர்ற மிடில் கிளாஸ் தான்.
ஆனா இந்த பிரமிப்பான வளர்ச்சி கதைக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. முன்னேற்றம் வரும்போது கூடவே சில சிக்கலான சவால்களும் வரும் இல்லையா? அது மாதிரி இங்கேயும் நிறையவே இருக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான முரண்பாட்டை நாம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பார்த்தா வறுமை நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஆனா அதே சமயம் பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் நடுவுல இருக்கிற கேப், அதாவது பொருளாதார இடைவெளி ரொம்பவே அதிகமாகிட்டே போகுது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, வளர்ச்சியோட பலன் எல்லாருக்கும் சமமா போய் சேரல.
இந்த பணக்கார ஏழை வித்தியாசம் மட்டும் பிரச்சனை இல்ல. இதையும் தாண்டி பாலின சமத்துவமின்மை, குழந்தைங்க கிட்ட இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடு, அப்புறம் நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போற காற்று மாசுபாடு, இப்படி இன்னும் ஆழமான சமூக சுற்றுச்சூழல் பிரச்சனைகளும் இந்தியாவோட வளர்ச்சிக்கு பெரிய சவாலா இருக்கு.
இந்த முரண்பாடுகள்லாம் நாட்டுக்குள்ள மட்டும் இல்ல, உலக அளவுலயும் இந்தியாவோட நிலைமை ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் ஆனது. அதோட பலமும் அது சந்திக்கிற சவால்களும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு.
யோசிச்சு பாருங்க, இந்தியா இன்னைக்கு ஒரு நியூக்ளியர் பவர். மிலிட்டரிக்கு செலவு பண்றதுல உலகத்திலேயே டாப் நாடுகள்ல ஒண்ணு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா காஷ்மீர் மாதிரி எல்லை பிரச்சனைகள்ல பாகிஸ்தான் கூடவும் சீனா கூடவும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கும் மேல இன்னும் தீர்க்கப்படாத சண்டைகள் ஓடிக்கிட்டே இருக்கு.
இது நம்மள நவீன இந்தியாவோட ஒரு முக்கியமான, ஒருவேளை ரொம்ப காலமா நீடிக்கிற ஒரு முரண்பாட்டுக்கு கூட்டிட்டு போகுது. அது என்னன்னா, இயற்கைக்கும் வளர்ச்சிக்கும் நடுவுல நடக்கிற போராட்டம்.
பாருங்க, இந்தியா வந்து பயங்கரமான இயற்கை வளம் நிறைஞ்ச ஒரு இடம். உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான நாலு பல்லுயிர் பெருக்க மையங்கள் இங்க தான் இருக்கு. ஆனா இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போற காற்று மாசுபாடு, மத்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகள்னால ஒரு பெரிய நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
அப்போ இந்தியாவோட எதிர்காலத்தை எது தீர்மானிக்க போகுது? அதோட இந்த அபாரமான வளர்ச்சியா, இல்ல தொடர்ந்து கூடவே வர்ற இந்த ஆழமான முரண்பாடுகளா? இந்த ஒரு கேள்விதான் வரப்போற நூற்றாண்டுல இந்தியாவோட பாதை எப்படி இருக்குன்னு முடிவு செய்ய போற மிக முக்கியமான ஒரு கேள்வியா நம்ம முன்னாடி நிக்குது.